உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பிரான்ஸ் நாட்டில் வந்து இன்றைய காலத்தில் வந்து விசா கொடுக்குறாங்களா அப்படின்றத வந்து ஒரு சகோதரர் ஒருவர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால், ஒரு காலத்தில் பிரான்ஸில் தான் வந்து விசா எடுப்பது அப்படின்றது வந்து ஈஸியாக இருந்தது இந்த ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இப்போ மற்ற நாடுகளில் வந்து நீங்கள் விசா, அதாவது வந்து அகதி அந்தஸ்து கேட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அகதி அந்தஸ்தை வந்து ரிவ்யூஸை பண்ணி, அதாவது வந்து அதை வந்து நிராகரித்து அதுக்கப்புறமாக உங்களை நாடு கடத்துகிற விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கும். பலர் வந்து ஒளிச்சிருந்து அல்லது வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு விசா எடுத்துருப்பார்கள். அநேகமாக இந்த லண்டன், ஜெர்மன், சுவிஸ் இங்கால பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசா எடுப்பது அப்படின்றது வந்து சரியான கஷ்டமான ஒரு விஷயமாகத்தான் ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறமாக இந்த போராட்டங்கள், அதாவது ஈழத்தில் நடந்த போராட்டங்கள் காரணமாக அதுக்கப்புறமாக சுவிஸ், அதே மாதிரி ஜெர்மன், பிரான்ஸ், லண்டன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உண்மையான நிலைகளை ஆராய்ந்து விசாவை வந்து கொடுத்து கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி இந்த நாடுகளில் வந்து பார்த்தீங்க சொன்னால் நிராகரிக்கப்பட்டதுக்கு, அதாவது சுவிஸாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், அல்லது இதர ஐரோப்பிய நாடுகளில் வந்து விசா நிராகரிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லாருமே வந்து சேர்க்கின்ற இடம் வந்து பார்த்தீங்க சொன்னால் பிரான்ஸாக இருக்கும். பிரான்ஸில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒருவர் வந்து விசா போட்டதுக்கு அப்புறமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசா ரிஜெக்ட் பண்ணினால், முதல் தரம் ரிஜெக்ட் பண்ணினா சரி, ரெண்டாம் தரம் ரிஜெக்ட் பண்ணால் சரி, மூணாம் தரம் ரிஜெக்ட் பண்ணப்படும், நாலாம் தரம் ரிஜெக்ட் பண்ணப்படும். திரும்ப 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 நீதிமன்றத்தின் ஊடாக வந்து ஒரு சட்டத்திறனியை வைத்து அவரின் ஊடாக வந்து தொடர்ச்சியாக விசா கேட்டு விசா எடுப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை செய்கின்ற விசா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வதற்கான விசாவை வந்து எடுப்பதற்கு கூட அதாவது வந்து வேலை செய்கின்ற முதலாளிகளை பிடித்து அவர்களின் ஊடாக விசா எடுக்கின்ற நடைமுறைகளும் வந்து இருந்தது ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறமாக எங்களுடைய இலங்கையினுடைய இந்த 2009ஆம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்டதுக்கு அப்புறமாகவும் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து பார்த்தீங்க சொன்னால் விசாவை வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். என்ன காரணம்னு சொன்னால், அங்கே அதுக்கப்புறமாக இடம்பெறுகின்ற கைதுகள் அல்லது அது சம்பந்தமாக எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே வந்து இடம்பெறுகின்ற கைதுகள் காரணமாக சரி அங்கே உயிர் ஆபத்துகள் வரும் என்பதை நோக்காக கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் அந்த விசா கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அண்மை காலங்களாக இலங்கையினுடைய இந்த இப்போ இருக்கின்ற நிலைமை மாறி மாறி வருவதனால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சுமூகமான வாழ்க்கை வாழலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே அகதி விசா எடுத்தவர்கள் நிறைய பேர் வந்து என்ன செய்கிறார்கள் சொன்னால் அந்த விசா அகதி விசாவை வந்து நிராகரித்து விட்டு அதுக்கப்புறமாக இமிக்ரேஷன் விசா, அதாவது எங்களுடைய இலங்கை பாஸ்போர்ட்டில் வந்து விசா எடுக்கின்ற பொழுது அதனை கூட இங்கே கவனித்து கொண்டிருக்கின்ற இந்த பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கம் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை மக்களுக்கான இந்த விசா நடைமுறையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி இருக்கிறது. எங்காவது ஒருவருக்கு வந்து இங்கே விசா கிடைக்கிறது, அது வந்து அதுவும் அரிது அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது வேலை செய்கின்ற இடங்களில் வந்து வேலை விசா அப்படின்ற விஷயம் வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உணவகம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டட தொழில் செய்கின்ற இடங்களில் மட்டுமே அவர்களுக்கான விசாக்கள் வந்து கொடுக்கப்படுகிறது. இதர அதாவது வந்து இந்த பலசரக்கு கடைகளில் வேலை செய்வதோ அல்லது கசியராக வேலை செய்வதோ அவர்களுக்கான விசா கொடுப்பது என்பது வந்து அரிதாக காணப்படுகிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த விசா நடைமுறையில் வந்து பல்வேறுபட்ட மாற்றங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இங்கே வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் இப்போ வந்து வெளிநாட்டவர்களுடைய வரவு அளவுக்கு அதிகமாக இருப்பதனால அவர்களை வந்து எப்படியாவது குறைக்க வேண்டும் அல்லது வந்து வெளிநாட்டவர்களை வந்து இந்த நாட்டை விட்டு அனுப்ப வேண்டும் அப்படின்றதுல வந்து இங்கத்தை நாட்டு அரசாங்கம், பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கம் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் அவர்களுக்கான செலவு, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான பொருளாதார செலவு, அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது வேலை கிடைக்கின்ற வரைக்கும் அவர்களுக்கு உணவுக்கான செலவு எல்லாமே வந்து பிரான்ஸ் நாட்டு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பதனால இங்கே வந்து வேலைகளுக்கு போகும் வரைக்கும் செலவு அதிகமாக ஒருவருக்கு வந்து அரசாங்கம் வந்து செலவு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவையும் வந்து அரசாங்கம் இலவசமாக பார்க்கிறது. அப்போ செலவுகளினுடைய அளவுக்கு அதிகமான பணம் வந்து ஒருவருக்காக விரயமாக்கப்படுவதனால முடிந்தவரை இந்த விசா கொடுப்பதை வந்து இடைநிறுத்தி விட்டு அவர்களை வந்து இங்கே வருவதை அல்லது பிரான்ஸ் நாட்டுக்கு உள்ளே வருவதை வந்து குறைக்கிறதுக்கான நடைமுறைகளை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னால் இந்த பிரான்ஸ் நாட்டுக்கு உள்ளே வருகின்ற அத்தனை வழிகளையும் வந்து இறுக்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லது வந்து அந்த தடைப்படுத்தி அதனை வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் வெளிநாட்டவர்கள் போலி விசாவினூடாகவோ அல்லது போலி பாஸ்போர்ட்டினூடாகவோ பிரான்ஸ் நாட்டுக்குள்ள வருவதை வந்து நிறுத்தி அவர்களை வந்து திருப்பி அந்தந்த நாடுகளுக்கு அனுப்புவதற்கான நடைமுறையில் வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கம் இப்போ வந்து கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது இந்த மக்களினுடைய அளவை குறைத்து விட்டு இருக்கிற மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்களை வந்து திருப்பி அனுப்புவதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே விசா இல்லை அல்லது வந்து ஏதாவது ஒரு வன்முறைகளில் ஈடுபட்டவர்கள், ஏதாவது பழைய பிரச்சனைகள் காரணமாக இருப்பவர்கள் அல்லது வந்து மொழி படிக்காதவர்கள், இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் அதை தேடி துருவி அவர்களை வந்து நாடு கடத்துகின்ற விஷயமும் வந்து பிரான்ஸில் வந்து இடம்பெறுகிறது அப்படின்றது வந்து கேட்கப்படக்கூடியதாக இருக்கிறது. மக்களுடைய இப்போ இது வந்து ஒரு பேசப்படுகின்ற பொருளாகவும் இருக்கிறது. அதனால் பிரான்ஸுக்கு நீங்கள் வருபவர்களாக இருந்தால் தயவு செய்து உங்களுக்கு வந்து பிரான்ஸில் வந்து விசா இல்லாவிட்டாலும் நீங்கள் வந்து நிம்மதியாக போய் வேலை செய்வோம், வேலை செய்து உழைப்போம் அப்படின்றவர்கள் வரலாம். மற்றபடி நீங்கள் வந்து விசா வரும் அல்லது வந்து அரசாங்கத்தினுடைய உதவிகளில் நாங்கள் வாழுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யாராவது ஆலோசனை தந்திருந்தால் அதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். என்னென்னு சொன்னால் இனி வருகின்ற காலங்களில் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து அரசாங்கத்தினோட உதவியிலையோ அரசாங்கத்தினோட காசுலையோ வாழுவது அப்படின்றது வந்து கஷ்டமான விஷயம். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து எல்லா விதமான சலுகைகளையும் வந்து நிறுத்துகிறது. என்று சொன்னால் அரசாங்க இலங்கை மக்கள் வந்து இங்கே நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மிஸ்யூஸ், அதாவது வந்து தவறான வழிகளில் வந்து பயன்படுத்துகிறார்கள். அதனால் வந்து இவற்றை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் எல்லாவற்றையும் இறுக்கி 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 இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் வந்து நீங்களே பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே கட்டாயம் வேலைக்கு போக வேண்டும். இந்த அரசாங்கத்தினுடைய சலுகைகளில் வாழ்கின்றவர்களுக்கான அரசாங்க சலுகைகளை எல்லாவற்றையும் நிப்பாட்ட வேண்டும். இப்படி நிறைய விஷயங்களை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. என்ன சொன்னால் அளவுக்கு அதிகமான பண விரயம் செய்யப்படுவதனால அது பிரான்ஸ் நாட்டவர்களாக இருக்கலாம் அல்லது வெளிநாட்டவர்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து சட்டம் ஒன்றாக தான் இருக்கிறது. அதனால தான் இந்த விசா கொடுக்கறதுல வந்து நிறைய இறுக்கங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்லது வந்து முந்தி ஓரளவு பழைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரான்ஸில் விசா போட்டிருப்பாங்க, சுவிஸில் விசா போட்டிருப்பாங்க, ஜெர்மனில் விசா போட்டிருப்பார்கள், அப்படி நிறைய இடங்களில் போட்டிருப்பாங்க. சில பேர் பிரான்ஸ்லேயே வந்து 4-5 இடங்களில் விசா போட்டு 4-5 இடங்களில் பணம் எடுத்து அப்படி முன்னேறியவர்கள் கூட இங்கே இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலங்களில் வந்து எல்லாமே நவீன இந்த கணனி யுகத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான விஷயங்கள் வந்து இப்போ வந்து கஷ்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விசா எடுப்பவர்கள் இங்கே வந்து போலியான ஆதாரங்களை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விசா எடுத்திருப்பார்கள். ஆனால் அவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே வந்து இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு நிறைய மாற்றங்கள் வந்திருப்பதனால இங்கே விசா அப்படின்றது வந்து கேள்விக்குரியான ஒரு விஷயமா இருக்கிறது. அதனால் வந்து பிரான்ஸுக்கு வருபவர்கள் அவதானமாக வாங்க. உங்களால் வந்து ஒரு விஷயம் விசா இல்லாமல் போகின்ற பட்சத்தில் எல்லாவற்றையும் தாக்கு பிடிப்பீர்களாக இருந்தால் வாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப நபர்கள், அதாவது குடும்பக்காரராக இருப்பவர்கள், ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னா உங்களுடைய பிள்ளைகள் மனைவி எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நீங்கள் வர போகிறீங்க. வந்தீங்க சொன்னால் விசா இல்லாத பட்சத்தில் ஆயுள் காலம் பூராகவும் வரை நீங்கள் இங்கே தனியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் விசா இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் என்றைக்குமே வந்து அவர்களை இங்கே கூப்பிட முடியாது. அப்போ கூப்பிட முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் தனியாகத்தான் வாழ வேண்டும். அதை வந்து கவனத்தில் கொள்ளுங்கோ. ஏன்னு சொன்னால் விசா அப்படின்றது இல்லைன்னு சொன்னால் இங்கே யாருமே மதிக்க மாட்டாங்க. விசாவும் வேலையும் இல்லைன்னு சொன்னால் உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. அது வந்து பெரிய ஒரு பிரச்சனை. விசா இல்லைன்னு சொன்னால் இங்கே எவ்வளோ ஒரு கௌரவ பிரச்சனை. உங்களுடைய எந்த ஒரு நகர்வுகளும் மெடிக்கல் செலவுகளாக இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையால் நீங்கள் செலவழிக்க வேண்டி வரும். அப்போ அதுதான் பெரிய பிரச்சனை. அதை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. அதை தான் அந்த நண்பருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம். இங்கே விசா அப்படின்றது வந்து இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இனி வருகின்ற காலங்கள் ஏதாவது மாற்றங்கள் வந்து இல்லை விசா கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரிகின்ற பட்சத்தில் நான் இது சம்பந்தமாக தகவல்கள் இன்னும் மேலதிகமாக கிடைத்தால் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.